இப்போ இந்த தடவை நடக்கிற தேர்தலில் டப்பிங் யூனியன் தேர்தலில் நான் தலைவருக்கும் செயலாளர் டிஎன்பி கதிரவன் அவர்கள் பொருளாளர் ஷாஜித் அவர்கள் உபத்தலைவர் பி மோகன் அவர்கள் துர்கா சுந்தரராஜன் அவர்கள் கே மாலா அவர்கள் இணைச் செயலாளர்கள் எம்எஸ்கே குமரன் என் சதீஷ்குமார் येमी उपा विसी जयमणि इम एस मुरली एच आर मुरलीधर शंकर भुवनेश्वरी कृष्ण कुमार आर विनोद सागर शिबू யோகலக்ஷ்மி யமுனா மது சோபனா மொத்த வாக்குகள் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சி மொத்த வாக்குகள் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு இருக்கும்போதே இவ்வளோ பெரிய போராட்டம் இன்னும் அதிகமாகிடுச்சின்னா இன்னும் போராட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனியா போராட்ட காலங்களில் ஒதுக்கு விடாமல் ஏற்று தான் நிற்கணும் ஏன்னா எனக்கு வேறு ஒரு வருத்தம் இல்லை இது வரைக்கும் நான் வந்து எதிரிகளை பார்த்துருக்கிறேன் ஆனால் துரோகிகளை இந்த தேர்தலில் பார்க்கிறேன் அது ஆச்சரியமாக ஏன் நின்னாங்கன்றது எனக்கு தெரியல அதனால் எனக்கு என்ன இழப்புனால் அவங்க பையன் நான் நிறுத்தி வச்சுருந்தேன் அதனால் எனக்கு இழப்பாயிடுச்சு இவர் அவர் வேணாங்க அவர் இருந்தாருன்னா அவருடைய பையன் தொல்லை இதெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் ஒரு யூனியன்னா என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லணும் ஐயா அவங்க சொல்கிறாங்க நாங்கள் இவங்க செய்யாதெல்லாம் செய்வோம்னு இதுதான் ஒரே வார்த்தை அது என்ன செய்யாததுன்னா பத்து வருஷம் இது பத்து பர்சன்ட் வாங்குறாங்கல்ல அதை நிறுத்திடுவோம்னு சொல்கிறோம் எனக்கு என்ன இருக்குது பத்து பர்சன்ட் வந்து பாவம் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பத்து பர்சன்ட் அதில் அஞ்சு பர்சன்ட் டெஃபனட்டாக யூனியன் மீதி அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு தருவோன்னு சொல்கிறோம் இல்லை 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 அவங்க சொன்னதுலே இந்த பத்து பர்சன்ட் தான் என் காதில் ஒழிச்சி அப்போ கூடவே இருந்தேன் நாற்பது வருஷம் கூட இருந்திய ஏன் ஒரு தடவை கூட நீ சொல்லலை கேட்டால் இது எழுதியிருக்கேன் பாயிண்ட்ஸ்லாம் எழுதி வச்சுருக்கேன் எதில் பேசுகிறதுக்கு பேப்பரில் பாங்கி மீ மீட் பண்ணுறோம் இதில் பேசிடு அவர் ஓட்டு போடாதீங்க நான் தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருக்கேன் நிச்சயமாக நம்ம அணி பெரிய அளவில் வெற்றி பெறும் இன்னும் சொல்லிக்கிட்டீங்களா ஆ இருந்தாலும் நாங்கள் எல்லாமே புது புதுமுகத்தை கொஞ்சம் பேர் நிறுத்துகிறோம் பழைய முகத்தை கொஞ்சம் பேர் நிறுத்துகிறோம் யாரும் சொல்லிவிடக்கூடாதுன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கள நான் சேர்த்துருக்கேன் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்கள நான் சேர்த்தது கிடையாது ஆனால் இதனால் என்ன பெரிய இழப்பு நம்ம மூஞ்சி மூஞ்சி பேச முடியல தேர்தல் வரைக்கும் போது பேச முடியல அதுக்காக வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது நல்ல நண்பன் நாற்பது ஆண்டு கால நண்பன் ஏதோ ஒரு பட்டிருக்கும் ஏன் நம்ம தலைவராக நின்று என்ன தலைவராக நின்று நான் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கும்போதெல்லாம் வந்தார் பேசினார் டைம் இருக்கு அதுக்கு அதுக்கே இப்போவே அவசரம் பண்ணணும்னு சொல்லி கடைசியில் பார்த்தா புசக்க அவர் நின்றுது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இருந்தாலும் இந்த யூனியனை பொறுத்தளவில் நாங்கள் தொண்டர்களோடு தான் இருப்போம் தொண்டர்கள் செய்வதை சொல்லுவோம் அவர் சொல்கிறார் இப்போவே சொல்கிறார் நான் ஜெயிச்சு வந்துட்டால் இதுலேருந்து ஒரு ஆறு பேரை எடுத்துடுவேன்னு சொல்கிறேன் யார் அந்த ஆறு பேர்னா அவங்க குடும்பத்தில் மூணு பேர் அப்புறம் வேறு யாரும் மூணு பேர் கொடுத்து இல்லை அதனால் நம்ம அப்படிலாம் இல்லாமல் நமக்குள் உழைக்கக்கூடியவர்களை இந்த ரெண்டு ஆண்டுகள் வைத்துத்தான் செய்ய வேண்டும் செயல்பட வேண்டும் கூட சொல்லியிருக்கேன் தேர்தல் ரிசல்ட் முடிஞ்ச உடனே முதல் வேறையா யார் யாருக்கு என்னென்ன தேவை ஏற்கனவே நோட் பண்ணி வச்சிருக்காங்க என்னென்ன தேவை அதனால் அந்த அளவுக்கு நாங்களும் துரிதமாக தான் பணி செய்து கொண்டு இருக்கிறோம் ஹியூமன் வான்ஸ் நாட் பி சாட்டிஸ்ஃபைட் நம்முடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியாது யாருமே ஆனால் அந்த தேவைகளை ஓரளவுக்காவது பூர்த்தி செய்கிறோம் என் கூடவே பக்கத்திலே உட்காந்துக்கிட்டு என்றது வருத்தம் என்று சொல்லி இதில் நாங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவோம் எங்கள் லிஸ்ட்டை உங்களுக்கு படிச்சிருக்கேன் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் அதுதான் மிக முக்கியம் போங்க அவர்கிட்டையும் கேளுங்க அவரும் ஏதாவது கொடுப்பார் ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த முறையும் எனக்கு வாக்களித்து ரவி தலைமையிலான யூனியன் கம்ப்ளீட்டாக வெற்றி வந்தது இதை சொன்னதாக எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்

இப்போ போன வருஷம் ஒரு வருஷம் ஆகுது ஒரு வருஷம் இதெல்லாம் இவர் இவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார் இப்போ இது வந்து இன்னர் சிஸ்டம் வந்து எங்க இஷ்டப்படி நாங்க வந்து பில் போட்டுக்கல போடல ஆடிட்டருடைய அட்வைஸ் படி ஒரு இன்னொரு நல்லதா போச்சு ஹெரான் முரளி வரலையா ஓகே ஹெரான் ராமசாமி நாடக கலைஞர் அவருடைய மகன் ஹெரான் முரளி எங்க கூட தான் ஆல்ரெடி பாடியில் இருந்தார் இப்பவும் வந்து அடுத்த பாடிலையும் இருக்காரு அவரு கடந்த நாலு வருஷமா அவர் என்ன பண்றாருனா ஒவ்வொரு வருஷமும் சந்தா கட்ட மு சந்தா கூட கட்ட முடியாம இருக்காங்கல்ல அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நம்ம போடுவோன்ட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் டொனேட் பண்ணிட்டு இருக்காரு இது கமிட்டி மீட்டிங்ல தெரியும் அத்தனை மீட்டிங்ல ராஜேந்திரன் சார் இருந்திருக்காரு ஆனா இதெல்லாம் ஏன் மறந்துட்டாருன்னு தெரியல ஜோசப் விஜய்க்கு அவர் கட்டியிருக்காருன்னு என்ன விஷயம்னா அப்போ அந்த லாஸ்ட் இயர் லிஸ்ட் பாக்குறப்போ அப்போ விஜய் அப்ப இன்னும் வந்து கட்டல அந்த அந்த டைம்ல அப்போ இவர் என்ன சொன்னார் எனக்கு ஒரு சின்ன ஆசை நான் வாண்டிங்கா சொல்கிறேன் என விஜய் இது வந்து கட்டிடுங்க ஒரு வேளை விஜய் சார் வந்து கட்டினார்னா அதை வந்து வேற யாருக்காவது யாரும் கட்ட முடியல அவங்களுக்கு கட்டிடுங்க என்னுடைய இது ஆசை அது போடுங்கன்னு அவர் வெள்ளிங்கள இது பண்ணாரு இவர் விஜய்க்கு வந்து கட்டியிருக்கேன்னு ராஜேந்திர சார் சொல்கிறாரு இன்னொரு விஷயம் அவருக்கு தே அப்போ நான் சொல்கிறேன் நாற்பது வருஷம் கூட இருந்து எதுவுமே கத்துக்கல எந்த விஷயமே தெரியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம் ஸ்ருதிஹாசன் எங்கள் மெம்பர் சிங்கர் கார்த்தி எங்கள் மெம்பர் அவங்க மெம்பர் ஆனதுலேருந்து அவங்க மெம்பர் ஆகணும்னு மெம்பர் ஆகல அவங்க ஒரு படத்தை பேசணுன்னு வந்தாங்க மெம்பர் ஆயிட்டு பேசுங்கன்னு தலைவர் சொன்னால் மெம்பர் ஆனாங்க மெம்பருக்கு வந்து ப்ரொடியூசர் காசு கட்டினாங்க இவங்களுக்கு மெம்பர் டப்பிங் யூனியன் மெம்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டுலாம் அவங்க வரல அதனால் அதை பற்றி அவங்களுக்கு பெருசாக இருக்காது ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்ருத்திஹாசனுக்கும் சரி கார்த்திக்குக்கும் சரி இந்த அவங்க சேர்ந்ததுலேருந்து இந்த அத்தனை வருஷமோ நான் இரநூறுபா இருக்கேன் சந்தா என்ன அவங்களால சந்தா கட்ட முடியாதுனால கட்டுறேன்னா நான் கிடையாது

சங்கத்துக்காகவங்க சங்கத்துக்காகவும் வந்து ஓட்டு போடுங்க சொல்லுவோம் ஓகே நான் வர வேண்டியது அவங்களுடைய உரிமையும் கடமையும் போய் பிடிச்சி நிறுத்தி வர முடியாது மறுபடியும் சொல்ற ஆடிட்டருடைய அட்வைஸ் படி சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும்ன்ட்டு ஆட் நாங்கள் நான் சொல்கிறேன் நாங்களாக போட்டுக்கலை இதெல்லாம் ஆடிட்டருடைய அஸ்பேஸ் ஏன்னா இங்கே இருக்கிற கணக்கு ஒவ்வொரு மாதமும் செயற்குழுவில் சமர்ப்பிக்கிறோம் ஒவ்வொரு மாதமும் அதெல்லாம் பார்த்துட்டு டீட்டெயில்ஸோடு பார்த்துட்டு ஓகே பண்ணி தான் ப்ரொசீட் ஆகுது ஓகே இது ஆடிட்டர் தான் அந்த மாதிரி போட ஏன்னா இது டொனேஷனில் வந்த இது வந்து ஒரே கணக்கில் வரணும் இந்த டொனேஷன் அமௌண்ட்டில் வரணும் இல்லனா டபுள் என்ட்ரி வரும் இப்படி போடுங்கன்னு ஆடிட்டர் அப்டேஸ்ல தான் இது பண்ணுது உள்ள வந்து கேட்டா தெரியுங்க வெளியில இருந்து பேசினா எதுவுமே தெரியாது தெருவுல இறங்கி டப்பிங் யூனியன் பத்தி டீடைல்ஸ் வேணும்னா டப்பிங் யூனியனுக்குள்ள தான் வந்து கேட்டா தான் தெரியும் இப்போ இது கூட போன மாச கமிட்டி மீட்டிங் வரைக்கும் கூட ராஜேந்திரன் அங்க தான் இருந்தார் அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும் எல்லாரோட தான் எல்லாமே நடக்குது இந்த கேள்வி அவர் அப்ப கேட்டிருக்கலாம் மே இப்போ எதுக்கு கேக்குறாரு ஏன்னா தெரியல

என்ன பழி சொல்றது என்ன என்ன பாயிண்ட் இதுக்கு இன்னொன்னு சொல்றேன் இவர் ஒரு சொந்த புத்தியில பேசலை இது பின்னாடி இருந்து ஒருத்தன் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஓகே அதுதான் இவர் பேசிட்டு இருக்காரு எங்க மெம்பர்ஸ் தெரியும் அது யாருன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் ஓகேயா ஸோ ஓரளவுக்கு இதை நான் மறுபடியும் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு இங்கே விளக்கெல்லாம் சொல்ல வரல நாங்கள் சில பொய்களை உடைக்க வந்திருக்கோம் ஒன்று சில விஷயங்களை எடுத்து சொல்ல வந்திருக்கோம் அவ்வளோதான்

ராதா ரவி சார் இப்படி பண்ணுறாரு இப்படி பண்ண போகிறாருன்னு ஆக யூனியனை விற்க போகிறதில்ல இல்லை நான் எப்படியோ போகிறேன்ப்பா நான் இப்போ ஜெயிக்க போகிறேன் ஜெயிச்சு விட்டு நான் வேறு தலைவர் கொடுக்குறேன் ஆனால் யூனியனை விற்க மாட்டேன்ல அந்த சட்டப்படி என்னென்னா யூனியன் விற்க முடியாது இப்போ எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது நான் தலைவராயிட்டேன்னா ஒவ்வொரு தலைவர்கள்தான் உள்ளே கொண்டாடலாம் நீங்கள் சொல்கிறபடி ஐடியாவில் ஆனால் நீங்கள் சொன்ன ஐடியாவும் நல்லா இருக்குது நான் ஜெயிச்சுட்டு அப்புறம் அவரை அவர் இல்லைன்னு சொல்கிறது அதில் கதிரை கொண்டாடவே முடியாது ஏன்னா கதிர் வந்து செயலாளராக இருக்கார் அவரை கொண்டாட முடியாது இன்னும் ஒன்று சொல்லிடுறவங்களுக்கு இந்த துர்காம்மா யாருன்னா டைரக்டர் சுந்தராஜன் சார் இருக்கார்ல அவங்களுடைய இரண்டாவது மனைவி அவங்க நல்ல நல்ல எல்லாம் நல்லா இருக்குது அவங்க முந்திர தடவைலாம் முதல்லாம் நின்று எது தான் நின்னாங்க அப்புறமா நம்மக்கிட்டே வந்துட்டாங்க ஏன்னா அதாவது செயல்படணும் அதே மாதிரி கதிர் யாருன்னா டைரக்டர் டி என் சார் பையன் அதாவது சட்டமேன் கையில் பட எடுத்தாங்கல்ல அதனுடைய அவருடைய பையன் இப்போ நான் நினச்சிக்கிட்டேன் அப்பா இனிமேல் வரும்போது அவங்கவுங்க வீட்டுக்காரர் அவங்கவுங்க பா அப்பா எல்லோரும் வந்து அவன் ஸ்கூல் அட்மிஷன் மாதிரி ஆயிடுச்சு அண்ட் ஒன் மோர் திங் இதில் யாருமே வந்து சோடையானவர்கள் கிடையாது அவர் அவர் ஆக்கிடுவார் இவராக்கிடுவார்னால் அவர் அவருடைய ஐடியாவாக இருக்கலாம் ஆக்க முடியுன்ற சட்டம் இருந்தால் கூட நம்ம இருக்கிற நான் ஏன்னா சொன்னேன் போன தடவை அதை அவர் தூக்கிட்டு சுமக்கிறாரு நான் போன தடவை சொன்னேன் இல்லைடா நான் வந்து விட்டுறேன் நின்று நான் ஜெயிச்சிட்டு யாரையாவது கொண்டு வந்துடலான்டான்னு நான் சொன்னேன் ஒருவேளை அது என்னுடைய எஃபெக்டாக இருக்கும் அவர் புது ஐடியா எதுவுமே வர்ற அளவுக்கு அவர் இன்னும் தெரிஞ்சு பேர்ல சார் நண்பர் சார் அவர் உங்களுக்கு சரிங்களா நீங்கள் பேசி அழகாக உங்கள் நம்பருக்கு வந்து நீங்கள் தான் சரிங்களா நீங்கள் பிரச்சனை வந்து ஒரு அதாவது அழகாக எப்படி பார்த்துட்டு இருந்தேன் யானை குடிச்சுகிட்டே இருந்தது தண்ணியை அங்கே இருந்து வந்து அவன் இசுக் இசு இசுக்குன்னு சொல்கிற உடனே தனியை கீழே கொட்டிடுது யானைக்கு புரியுது ஏன் மனுஷனுக்கு புரியலன்னு தெரில அதனால் சொல்றேன் இப்போ நாய் ஓடி வந்தால் கிரவுட்டு சொன்னோம்னா நான் ஓடிடுத அது மாதிரி அவரும் இருக்கலாம் அவர் வந்து இல்லை நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன் ஆசீர்வாதம் என்னத்த பெரிய ஆசீர்வாதம் வாங்குது வந்து சொன்னால் நான் நிற்கிறேன்னு சொல்கிறவங்கள நான் நிற்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது

அதாவது அதாவது லோகேஷ் கனகராஜ் சார் தான் கொடுக்கணுன்றதே இல்லை யார் நடித்தாங்கன்னு பார்த்தேன் யாரும் ஆகலையா ஏய் லோகேஷ் போய் பாரு பப்ளிக் பேசலாமா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது சரி என்னையோ அந்த லோகேஷ் கனகராஜ் வந்து அவருக்கும் பாவம் அவருக்கும் தெரியாது அவர் நான் மெம்பரா மெம்பரா என்ன ரூல்ஸ் அதெல்லாம் தெரியாது செஞ்சே இருந்தாலும் நான் ஃபோன் உடனே உன்னே ஒத்துக்கிட்டார் நான் அனுப்புகிறேங்க என் பணத்தை எப்படியாவது அனுப்புறதுன்னா அது அனுப்பிச்சுட்டா இருப்பான் அது இவர் சொல்லி தான் அங்கே போய் சொல்லி அப்போ ஆச்சுன்னு சொன்னால் அந்த பெருமை அவருக்கு போகணும்னா பெருமை போட்டோம் எனக்கு ஒன்றும் இல்லை வந்துடுச்சு காசு யூனியனுக்கு அவ்வளோதான் இது அதோட ஓவர் இனிமேல் ஒன்றுமே இல்லை வைய எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க வேற ஆளுங்கிட்ட பேசுகிற மாதிரி ஏன் என்கிட்ட பேசக்கூடாதுன்னா

அவருக்கு தெரியாதா யாருக்கு என்ன பண்ணணும்னு எல்லாமே பண்ணி உண்மையாகவே அவர் சொன்ன மாதிரி இனி பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை ஒன்றே ஒன்று தான் இருக்குது நாங்கள் போராடிட்டு இருக்கோம் அதுக்கு சின்ன திரை யூனியனுக்குள்ளே வரணும் இது எங்கள் உறுப்பினர்களுடைய கோரிக்கை அது எங்கள் எங்கள் ஆளுமை மிக்க தலைவர் தலைமையில் அதுவும் நடக்கும் இதை தடுக்கணுங்கிறதுக்காக தான் வேற ஒருத்தர் பின்னாடி வந்து ஆப்ரேட் பண்ணுறா இவங்க இது பண்ணுறாங்க இன்னொன்று ஒரு சின்ன ஒரே ஒரு விளக்கம் சின்மையே நான் பேச விட்டேன்னு ராஜேந்திர சார் சொல்லியிருக்காரு ஓகேயா நாங்கள் பேச விடல அப்புறம் எப்படி திருட்டன் எப்படி நைட்ல வந்து யாருக்கும் தெரியாமல் திருடுவானோ அந்த மாதிரி நைட்ல திருத்தனமா வந்து பேசினது இதை சின்மையே ட்விட்டர்ல போட்டதுக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்சது ஆக்ஷன் எடுத்தோம் அண்ணன் பேசினாரு லோகேஷ் கிட்ட அண்ணன் பேசினாரு தலைவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் இது நடந்துச்சு உடனே அந்த பெருமையை நான் இவர் மீடியாவில் பேசுறத வந்து லோகேஷ் பார்த்து அப்புறம் லோகேஷ் வந்து இது பண்ணாராம் ஏன் லோகேஷ்க்கு வர வேலை இல்லை அவருக்கு லோகேஷ் நகராஜுக்கு வர வேலை இல்லையா யார் அவரை பத்தி நான் பார்த்துட்டு இருக்கிறது போய் பேசணும் இது ஹைலைட் என்னன்னா ரெண்டு முன்னாடி நடந்த விஷயம் அதாவது லோகேஷ் லோகேஷ் கிட்ட பேசி ஒரு அமௌண்ட் வந்து யூனியனுக்கு அந்த அவர் அவர் கூடவே இருந்து கேட்டுட்டு சொல்றாரு ஞாபகம் அவருக்கு புத்தி மட்டும் அந்த மாதிரி தப்பு தப்பா பேசுறாரு எல்லாமே தேங்க் தேங்க் யூ யூ வெரி மச் Ya. ஆ யா ஆ

நாங்கள் சேர்க்கப்ப அதாவது சின்மையை முதல்ல இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க சின்மையை முதல்ல நாங்கள் வெளியில் அனுப்பல ஒவ்வொரு வருஷமும் சந்தா கட்டணும் சந்தா கட்டலைன்னா மெம்பர்ஷிப் போயிடும் இது எங்களுடைய யூனியன் ரூல்ஸ் மெம்பர்ஷிப் கார்டுலேயே இருக்குது சின்மையி யூனியன் பக்கம் வர மாட்டாங்க சந்தா கட்ட மாட்டாங்க சந்தா கட்டாததால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே இப்போ இவங்க பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கள ஒருத்தன் அவன் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு கோர்ட்லேருந்து அவங்க ஒரு ஜட்ஜை கொண்டு வந்தாங்க ரிட்டையர் ஜட்ஜாக எலெக்ஷன் ஆஃபீஸராக கொண்டு வந்தாங்க அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் மூணு வருஷம் கண்டினியூஸாக சந்தா கட்டாததால சின்மயக்கு ஓட் ஷீ இஸ் நாட் ஷீ இஸ் நாட் ஷீ இஸ் நாட் எலிஜிபிள் டு ஓட்டுன்னு அவங்க ரிமூவ் பண்ணாங்க சின்மையை சின்மையை நாங்கள் ரிமூவ் பண்ணல சின்மையை தனக்கு தானே தக்கொலை தான் சந்தா கட்டாததால அவங்களுடைய மெம்பர்ஷிப்பை அவங்களே இழந்துட்டாங்க ஆனால் போய் சொன்ன போய் என்ன நான் லைஃப் மெம்பரு நான் வந்து என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க என்னை தூக்கிட்டாங்க அவங்கள யாரும் தூக்கல அவங்கள அவங்களே தூக்கிட்டாங்க இதுதான் உண்மை

இங்க யாரையும் நீங்க கையை பிடிச்சி இழுத்து நீங்க மெம்பர் நீங்க வந்து வாங்க மெம்பர் ஆகணும்னு சொல்றது கிடையாது இதெல்லாம் எப்படின்னா ஆர்டிஸ்டா முன்னாடி வந்து அண்ணன் வந்து எல்லா ஆர்டிஸ்டா நீங்க மெம்பர் ஆனதுக்கு காரணம் அண்ணன் ஏய் எனக்கு இல்லையா உங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி மெம்பர் ஆக்குனது ஓகேயா சரி யாருமே இங்க அவங்க ஓன் வில்லிங்ல தான் வந்து சேர்றது மெம்பர்ஷிப் ஓகே அதனால தான் ஸோ சின்ம இதெல்லாம் வந்து தேங்க்யூ தேங்க்யூ ஆ அரசியல் Okay. Thank, you. Thank you. Thank you very much. Thank you.